Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்னோட ஈவினிங் ரொட்டீன் தான் வந்து காட்ட போகிறேன். எப்பவுமே செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் என்னோட ஈவினிங் ரொட்டீன் வந்து இதே மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸ் எதுவும் பெருசாக இல்லாததுனால கொய்யாக்காய் மட்டும் வீட்டில் இருந்துச்சு. அதை வந்து குட்டி குட்டியாக அறுத்து என் பையனுக்கு வந்து ஸ்நாக்ஸாக போட்டு கொடுத்துட்டேன். அவனும் ஜாலியாக சாப்பிட்டான். எப்பவுமே மூணு மணிக்கே வந்து மழை வர ஸ்டார்ட் ஆயிரும், கரண்ட்டும் போயிடும். இன்னைக்கு வந்துட்டு ஏதோ அதிசயமாக நாலு மணிக்கு மேலே தான் மழை வந்து தூறல் போட ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் வந்து கரண்ட் தானாக போயிடுச்சு. அப்புறம் கரண்ட் வந்து ஒரு ஒன் ஹவர் கழிச்சு தான் வந்துச்சு. கரண்ட் வந்தோடனே டோரை ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன். எப்பவுமே செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மட்டும்தான் இந்த சாமி ரூம் டோரவே ஓப்பன் பண்ணுவேன். வியாழக்கிழமை ஒரு நாள் ஓப்பன் பண்ணிட்டு விளக்கெல்லாம் கழுவிட்டு திரும்ப க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை சாமி கும்பிடும்போது தான் வந்து ஓப்பன் பண்ணி விடுவேன். ஆறு மணிக்கு மேலே தான் விளக்கு போடுறதுனால இன்னும் ஒரு ஒன் ஹவர் டைம் இருக்குது அப்படின்றதுனால டீயை வச்சு குடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இது வந்து நேற்று நைட்டு வாங்கின மாட்டுப்பால். நைட்டு வந்து காய்ச்சி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் வந்து கெட்டியாக ஆடை வரும் அப்படின்றதுனால எவ்வளோ கெட்டியாக ஆடை வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். மார்னிங் வந்து பாக்கெட் பால் வச்சு டீ வச்சு குடிச்சாச்சு. இப்போ வந்து ஈவினிங்காக தான் இந்த பாலை வந்து வெளியே எடுத்திருக்கேன். இந்த ஆடை வந்து ஒரு பதினஞ்சு நாளாக சேர்த்தி வச்சிருக்கேன். எவ்வளோ ஆடை வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். நெய் செய்யறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன்.
அப்புறம் டீ வச்சுட்டு வெளியே எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மலை தூரலை பார்த்துட்டு அப்படியே டீயை குடிச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு என் பையன் கையிலேயே அந்த சாமி பூவை கொடுத்து கொண்டு போய் உள்ளே வைக்க சொல்லிட்டேன். அவனும் வந்து கரெக்டாக வச்சுட்டான். பழைய பூ எல்லாத்தையுமே எடுத்து போட்டுட்டு புதுசாக வந்து பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டேன். சாமி கும்பிட்ட உடனே எப்பவுமே வெளியே வர மாட்டேன். ஒரு இருபது நிமிஷமாச்சும் உள்ளேயே உட்காந்து நல்லா சாமியை வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வருவேன். நான் எவ்வளோ நேரம் உள்ளே உட்காந்துருக்கனோ அவ்வளோ நேரம் என் பையனும் என் கூடவே உள்ளே உட்காந்துருப்பான். இல்லைன்னா அப்படியே உள்ளே ஏதாச்சும் விளையாடிக்கிட்டு இருப்பான். இதுதான் இன்னைக்கு ஈவினிங் ரொட்டீன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.